அனைவருக்கும் வணக்கம். காக்கா கவிதைகளுக்காக முனைவர் க. கண்ணன். தன்னம்பிக்கை துளிர் பகுதி 3. இந்த தன்னம்பிக்கை துளிர் பகுதி 3ல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, எண்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை. நம்ம ஏற்கனவே பகுதி 1 பகுதி 2ல வந்து நம்ம வந்து தன்னம்பிக்கையை பற்றி நம்ம வளர்ச்சியாக தொடர்ச்சியாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் முயற்சியை நான் சொல்லக்கூடியதை நம்ம போன வகை கிளாஸ்ல வந்து நம்ம பார்த்தோம். இந்த பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது எண்ணம். ஒரு மனிதனுடைய நம்ம நிறையா வந்து கேள்விப்பட்டிருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எண்ணமானது சிறந்த வகையில நல்ல வகையில இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அது அவனுடைய வாழ்க்கையில வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இன்னைக்கு சமுதாயத்துல பார்க்கும்போது ஏகப்பட்ட சண்டைகள், சச்சரவுகள், கொலை, கொள்ளை, ஊழல், பேராசை, இது மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இப்போ இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஒன்றே ஒன்று, அவர்களுடைய எண்ணங்கள். அது நல்ல எண்ணமாக இருந்தால் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். தீய எண்ணங்களாக இருந்தால் வாழ்க்கை தீயவனவாக நடக்கும். அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளார அந்த அவனுடைய சிந்தைக்குள்ளார அவன் எதை நினைக்கின்றானோ அந்த நினைப்பு தான் எண்ணங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த எண்ணங்கள் செயல்களாக வலுப்பெறுகிறது. செயல்கள் அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது வெளிப்பாடாக பழக்க வழக்கமாக மாறிவிடுகிறது. அப்ப எண்ணம், செயல், அடுத்து பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கம். அப்ப இது ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது. நம்ம எண்ணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது மனது சம்பந்தப்பட்டது. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத நமக்களோட நெருக்கமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு தெரியும். அப்ப எண்ணத்தினுடைய வெளிப்பாடு என சொல்லக்கூடியது. இப்ப நம்ம என்ன சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி காலையில நம்ம இது சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளுடைய தாயாருக்கு தெரியும். ஸோ குழந்தை இது நினைக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். அப்ப இந்த எண்ணங்கள் எல்லாமே மனதிற்குள்ளார எப்படி அப்படின்னு சொன்னாக்கா ஒரு படத்தினை போன்று ஒரு போட்டோகிராஃபி அப்படின்னு சொல்ற மாதிரி படம் மாதிரி சேமிக்கப்படுகிறது. அந்த எண்ணங்கள் தான் என்னது? வார்த்தைகளுடைய வெளிப்பாடுகள். வார்த்தைகளுடைய வெளிப்பாடுகள் தான் செயல்பட நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அப்ப நம்ம எதை பற்றி அதிகமாக வந்து சிந்திக்கின்றோமோ, எதை பற்றி அது அதிகமாக வந்து நம்ம வந்து நிகழ்ச்சி நினைக்கிறோமோ அதுதான் வந்து நிகழ்ச்சியா நடக்கும். அதை தான் வந்து என்னது, அதற்கு ஏற்பதான் நம்மளுடைய அந்த சம்பவங்கள் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிறோம். அப்ப மனிதனுடைய எண்ணங்களோடு தொடர்புடையது இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கிறோம். அந்த வகையில வந்து என்னது, மனித மனத்துல தோன்றக்கூடியது எண்ணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதுல ஒரு மனிதனுக்குள்ளார என்ன வகையான அதிகபட்சமான ஒரு எண்ணங்கள் என சொல்லக்கூடியது ஈடேற வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப அந்த எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்றால் நம்மளுக்கு என்ன தேவை? ஒரு லட்சியம் என சொல்லக்கூடிய ஒரு குறிக்கோள் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுக்குள்ளார வேணும். அப்ப அந்த எண்ணங்களும் குறிக்கோள்களும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க வாழ்க்கையில வெற்றி என சொல்லக்கூடியது நிச்சயம். இப்ப இதை பத்தி வந்து வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குவோம். அதை வந்து ஒரு சின்ன குறள் மூலமா, அதாவது வெள்ளத்தனைய மலர்தீட்டம் மாந்ததம் உள்ளத்து அணையது உயர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஒரு குளத்துல இருக்கக்கூடிய தாமரை தண்டினுடைய அளவு அந்த குளத்துல இருக்கக்கூடிய நீர் எவ்வளவு இருக்கோ அது அளவுக்கு இருக்கும், உயர்ந்திருக்கும். அதே மாதிரி மனிதனுடைய அந்த எண்ணங்களுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு வந்து உயர்ந்து இருக்கின்றதோ அந்த அளவுக்கு வந்து உயர்வான சிந்தனைகள், உயர்வான எண்ணங்களானது வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து பார்க்கிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம பேசக்கூடிய பேச்சிலிருந்து ஏதாவது வந்து ஒரு பயனுள்ள பேச்சு வந்து இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அதனால எந்த பயனும் இல்லை. அதை வந்து இன்னொரு வந்து குறள்ல சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அரிது. அதனால வந்து நம்ம வந்து ஒரு சொல்லக்கூடிய வந்து சொல்லானது வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறருக்கு உதவக்கூடிய வகையில இருக்கணும் அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப மகாகவி பாரதியார் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னாக்க, எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லனவே எண்ணுதல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் என சொல்லக்கூடியது நல்லவையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமா வந்து நம்ம தெரிஞ்சக்கூடியதை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப இந்த எண்ணம், சொல், செயல், பழக்கம் என சொல்லக்கூடியது தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இப்ப எண்ணம், சொல், நம்ம எண்ணத்துல வந்து எண்ணத்தை நினைக்கிறோமோ அதுதான் என்ன பண்ணும், சொல்லாக வெளிப்படும். அப்படி சொல்லாக இருக்கக்கூடியதா வந்து செயல்களாக நடைபெறும். செயல்களாக நடைபெறக்கூடியதா வந்து பழக்க வழக்கங்களாக மாறக்கூடியது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கிறோம். அதனால இன்னொரு குறளை வந்து 666 இந்த குறள்ல வந்து எண்ணத்தை பத்தி நல்லா வள்ளுவர் சொல்லியிருக்கக்கூடியதை நம்ம வந்து பார்க்கிறோம். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆக பெறின். அப்ப நம்மளுடைய எண்ணங்கள் வந்து உயர்வானதாக ஒரு குறிக்கோள் உடையதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்ம எண்ணக்கூடிய எண்ணங்களை வந்து நல்ல வகையாக எண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா அது எண்ணங்கள் மாறக்கூடியதா இருக்கணும். ஆனா நாம் எண்ணக்கூடியதை என்னைக்குமே மறக்கக்கூடியது. நம்ம செயல்பாடுகளை வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம இதை ஒரு ஒரு லட்சியம் இருக்கும், இதை அன்னைக்குள்ள படிக்கணும், இதுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருப்போம். அதை முடிக்க முடியாம கூட போயிடலாம். ஆனா நம்ம அதை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நம்ம மனதை விட்டு சிதைந்து போயிடக்கூடாது. அப்ப நினைக்கிறது எதுவானாலும் நினைக்கலாம், அதுல சில இடர்பாடுகள் வந்தாலும் கூட நாம் எண்ணக்கூடியதை மட்டும் என்னைக்குமே கைவிடக்கூடாது அப்படிங்கிறத வள்ளுவரும் எடுத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கிறோம். அதனால நம்ம ஒரு வெற்றிக்கு வழிகாட்டியாக நம்ம பார்க்கும்போது ஒரு நல்ல எண்ணம் அப்படின்னு சொல்லக்கூடியது அமையுது. எண்ணம் தான் சொற்களாக வருது, சொற்கள் தான் வந்து செயல்களாக நடைபெறுது, செயல்கள் தான் வந்து பழக்க வழக்கமாக மாறுது அப்படின்னு சொல்றோம். அப்ப அதற்கு இதற்கு அடிப்படையாக வந்து என்ன பண்றோம், திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். காலமறிதல், இடமறிதல், இதையெல்லாம் நாம் செயல்படுத்தும் போது அது வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ எண்ணங்கள் என சொல்லக்கூடியதை நம் வாழ்க்கையில கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னாக்க அது வெற்றிக்கு வழியாக இருக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம்.